வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ரெக்கார்டிங் அப்படி அப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் ரிமோட் ஏரியாவில் இருக்கேன். இருந்தாலும் உங்கள்கிட்ட இன்னைக்கு பேசணும்னு தோணிட்டு, ஏன்னா இன்னைக்கு ஒரு பெரிய மார்க்கெட் டெவலப்மெண்ட்டு நீங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. மார்க்கெட்டில் நேற்று இந்த வாரக்கடன் இன்பிட்வீன் வீக்கெண்டில் யூஎஸும் குண்டு போட்டாங்க. அவங்க அந்த தேர்ட்டி தௌசண்ட் பவுண்ட் இருக்கிற கிளஸ்டர் பாம்பை போட்டிருக்காங்க. அந்த பெரிய சைட்டில் எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு தெரியல. ஆனால் டேமேஜ் நிச்சயமாக நடந்திருக்கும், டனலை மூடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தேவைப்பட்டால் இன்னும் பல அட்டாக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரான் சும்மா இல்லாமல் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுமூஸை பிளாக் பண்ணுவோம், எங்கள் பார்லிமெண்ட் அப்ரூவ் பண்ணிடுச்சு, நாங்கள் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுமூஸை பிளாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. உலகத்தில் நூறு பேரல் கச்சா எண்ணெயில் இருபது பேரல் கச்சா எண்ணெய் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுமூஸ்லேருந்து வருது. ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுமூஸை பிளாக் பண்ணிச்சுன்னா ஒரு பெருசாக கச்சா எண்ணெய் விலை எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு டாலர் வரைக்கும் போகும். பண்ணுற கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கா இல்லை, அதுக்கு அமெரிக்கா எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் இன் ஆன்டிசிபேஷன் கச்சா எண்ணெய் விலை எழுபத்தெட்டு டாலரை தாண்டிடுச்சு. ரூபா ப்ரெஷரில் எண்பத்தி ஆறு எழுபத்தி நாலுக்கு வந்துருச்சு. ரூபாவோட வீழ்ச்சி வந்து கோல்டை சப்போர்ட் பண்ணியிருக்கு. நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்குது கோல்டு. இதோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. வரும் வாரத்தில் எக்ஸ்பர்ட் சொல்கிறது கோல்டு வந்து ஏறும்னு. என் கணக்கு நம்ம ஆல்ரெடி மோர் தென் நம்மளோட டார்கெட் டேட் ரேட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். அதனால நம்ம சும்மா இருப்பதே மேல். ரொம்ப விழுந்ததுன்னா உங்களுக்கு கன்சிடர் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் கச்சா எண்ணெய் விலை ஏறினா இன்ஃப்ளேஷன் வரும். ரூபா கீழே விழுந்ததுனாலையும் இன்ஃப்ளேஷன் ஏறும். அதனால் இந்த லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஆர்பிஐயால் எவ்வளோ நாள் தக்க வைக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஜூலை எண்டுக்குள்ள எண்பத்தி ஏழை தாண்டிடும்னு பல நிபுணர்கள் சொல்கிறாங்க. எயிட்டி சிக்ஸ் செவன்ட்டி ஃபோருங்கிறது மார்க்கெட்டில் சீப்பஸ்டே உங்களால் எயிட்டி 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 செவனுக்கு தான் வாங்க முடியும். பெரிய எக்ஸ்போர்ட்டர் இம்போர்ட்டராக இருந்தால் கூட எயிட்டி செவனுக்கு கம்மியாக இப்போ கிடைக்காது. ஒன்றா ரூபா குறைஞ்சிருக்குன்னா நியர்லி ரெண்டு பர்சன்ட் வந்து எல்லா விலைவாசியும் ஏறும். அது வந்து டெஃபினட்டாக ரெண்டு பர்சன்ட் விலைவாசி ஏறினதுங்கிறது ஒரு சிக்னிஃபிகண்ட் ஜம்ப்பு. டீசல் விலை, பெட்ரோல் விலை, சிலிண்டர் விலையை ஏற்ற முடியாது. ஏன்னா இறங்கின போது ரொம்ப ஹை லெவலில் கவர்மெண்ட் வச்சுருந்ததுனால இதை பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதை லம்ப் பண்ணி தான் ஆகணும். அதனால் ஓஎம்சி ஷேர்ஸ் எல்லாம் பயங்கரமாக விழும். ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி ஷேர்ஸ் எல்லாம் பயங்கரமாக விழும். இது எதிர்பார்த்தது தான். அதாவது இறங்கினா அவங்க வந்து லாஸஸை பேர் பண்ணணும், ஏறினா ப்ராஃபிட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் எடுத்துக்கும். அதனால் ஓஎம்சிஸ் பக்கம் போகாமல் இருக்கிற நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டான ஸ்ட்ராட்டஜியாக தான் இருந்தது.
இன்னைக்கு வந்து என்னெல்லாம் செய்தி அப்படிங்கிறத பார்ப்போம். மெயின் திங் வந்து நம்ம கன்சிடர் பண்ணுற டாடா மோட்டார்ஸோட ஆனுவல் ஜென்ரல் பாடி மீட்டிங் இருந்தது. சந்திரசேகர் பேசினார். சந்திரசேகர் பேசினதை சில ஹைலைட்ஸை நான் சொல்கிறேன். முதல்ல ஆறு ரூபா டிவிடெண்ட்டு எல்லாருக்கும் உண்டு. நிறைய பேர் அலறாதீங்க, என்ன மாதிரி எழுபது ரூபாய்க்கு நிறைய பேர் வாங்கியிருப்போம். அந்த அண்டு இதில் வந்து எழுபது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் ஆறு ரூபா டிவிடெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஆல்மோஸ்ட்டு ஒம்பது பர்சன்ட்டு கீழ் கிட்ட வந்துருச்சு. ஸோ எஃப்டிஓ பாண்ட் ரேட்டுக்கு மாதிரி வந்திருக்கும். ஆனால் நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு மூணு நாலு வருஷத்துக்கு கழிச்சு தான் இந்த பெனிஃபிட் கிடச்சிருக்கும். டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் டுவெண்ட்டி த்ரீல ரெண்டு ரூபா, போன வருஷம் மூணு ரூபா, இந்த வருஷம் ஆறு ரூபா அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வாட்டி டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபைனல் டிவிடெண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்ல நியூஸு. என்ன மாதிரி ஆண்டுகளுக்கு ஒம்பது ரூபா ஒரு ஷேருக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, ரெண்டாவது கேள்வி, ஏன்னா பதினஞ்சு கேள்வியில் பதினாலு கேள்வி இதுதான் இருந்தது. ரேர் எர்த் மெட்டல்ஸ் உங்களை படுத்துமே, அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. ரேர் எர்த் மெட்டல்ஸில் வந்து நாங்கள் வந்து இனஃப் ஸ்டாக் வச்சுருக்கோம், அதனால் எங்களுக்கு இப்போதைக்கு சப்ளை ஷாக் இல்லை, உலகத்தில் எங்கே கிடைக்கிறதுன்னு நாங்கள் சோர்ஸ் பண்ண போகிறோம்னு பதில் சொல்லியிருக்கிறாரு. இப்போதைக்கு இது வந்து ப்ரொடக்ஷனை கட் பண்ணாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மாருதியில் அறுபத்தி ஆறு பர்சன்ட் கட் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நாங்கள் டெஃபினட்டாக தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் எங்கள் வெஹிக்கிள்ஸை டாடா மோட்டார்ஸ் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீங்கள்லாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருந்தது, செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் Tata passenger vehicle first list ஆகும், ரெண்டு ரூபா ஃபேஸ் வேல்யூ. அது லிஸ்ட் ஆகி ரெண்டு மாதம் கழித்து கமர்ஷியல் வெஹிக்கிள் லிஸ்ட் ஆகும். அதில் ரெண்டுமே தனியாக ட்ரேட் ஆகும். அண்ட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து ரெண்டுமே cash flow positive and free ஆகும். அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்குள் டுவெண்ட்டி செவனுக்குள்ள எட்டுலேருந்து ஒம்பது பர்சன்ட் ஆஃப் the turn ஓவரை கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக கமர்ஷியல் வெஹிக்கிள் ஆக்குவோம்னு பாலாஜி சொல்லியிருக்கிறார். இது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளை பற்றி வந்த நியூஸ். ஜேஎல்ஆர்ல இனிஷியலாக இருபத்தி ஏழு பர்சன்ட் டேரிஃப் இருந்தது. அப்புறம் அந்த யூகே யூஎஸ் டீல்னால டேரிஃப் பத்து பர்சன்டாக குறைஞ்சிடுச்சு. அதுக்கு நாங்கள் நிறைய காஸ்ட் சேவிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம், அதனால எங்களுக்கு பெரிய இம்பேக்ட் இருக்காதுன்னு சந்திரசேகர் சொல்லியிருக்கிறாரு. Five to seven percent of turn over எங்களுக்கு கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கும் இன்ஸ்பைட் ஆஃப் இந்த டேரிஃப்ஸ்ன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ரேர் எர்த் மெட்டல்ஸுக்கு அப்புறம் அடுத்த பெரிய டாபிக் ஆஃப் டிஸ்கஷன் இதுதான் இருந்தது. இதுதான் டாடா மோட்டார்ஸ்ல உங்களுக்கு வந்த செய்தி. மின்ட்ல வந்து ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ் பற்றி ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். அவசரப்பட்டு இப்போ நீங்கள் வந்து கடைசி நிமிஷத்தில் அன்லிஸ்டட் ஷேர்ஸ் என்ன வாங்கினா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காஷனரி டேல். யாரெல்லாம் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் போன ஒரு வருஷத்தில் வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கு பெருத்த நஷ்டம். இதனால் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் வாங்குறதுல பெரிய ரிஸ்க் இருக்குன்னு சொல்கிறாங்க. I completely agree. ஏன்னா ஒரு மார்க்கெட்டில் ஃபேர் ப்ரைஸ் டிஸ்கவரி இல்லாட்டா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஃபேர் ப்ரைஸ் டிஸ்கவரிங்கிறது மார்க்கெட்டில் ட்ரேட் ஆரம்பிக்கிறச்ச தான் வரும். அதுக்கு முன்னாடி ப்ரைஸ் வந்து நம்ம இமேஜினேஷன் தான். அன்னைக்கு அந்த ஸ்டாக் எப்படி போகுங்கிறத அந்த ப்ரைஸ் தான் சொல்லும். இன்னைக்கு பெட்ரோல் விலை டீசல் விலையில இம்பேக்ட் இருக்குங்கிறதுனால எல்லா ஆட்டோ ஸ்டாக்ஸும் டவுனு. இந்த ஆட்டோ ஸ்டாக்ஸில் டவுன் ஆனதில் பஜாஜும் டிவிஎஸ் கூட ரெண்டு பர்சன்ட் டவுனு, டிவிஎஸ் மோட்டார்ஸ் கூட ஒரு டவுனு. இன்னைக்கு ஐடி ஸ்டாக்ஸை பெருசாக அடிச்சிருக்காங்க. ஏன் ஐடி ஸ்டாக்ஸ் அடிச்சிருக்காங்கன்னா, இந்த வீக்கெண்டில் ஆக்சென்ச்சர் கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இந்த ஆக்சென்ச்சர் கம்பெனி ரிசல்ட்ஸு ப்ளஸ் அவங்க ஃபார்வர்ட் கைடன்ஸ் வந்து மார்க்கெட்டை இம்ப்ரெஸ் பண்ணல. ரெண்டு மூணு நாளாக ஏற்றின ஐடி ஸ்டாக்ஸை இன்னைக்கு அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஐடி ஸ்டாக்ஸை ஏற்றவே வேண்டாம், ஏன் ஏற்றினாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஏற்றினதுக்கப்புறம் இப்போ அடிச்சிருக்காங்க. இப்போதைக்கு அமெரிக்காவில் ஓஹோக்கு வந்து கான்ட்ராக்ட்ஸ் வரப்போகிறதில்ல, ப்ரெஷரில் இருக்க போகிறோம், ஸ்குவீஸ் ஆக போகுது. இந்த ஸ்குவீஸ் ஆகிறச்ச டெஃபினட்டாக வந்து இவங்க காஸ்ட்டை ஸ்குவீஸ் பண்ணி பண்ணணும். காஸ்ட்டை ஸ்குவீஸ் பண்ணாங்கன்னா தான் இவங்களால க்ரோத் இருக்கும். சப்ஸ்டான்ஷியலாக டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆக போகிறது இல்லைன்னு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி டாடா டெக்னாலஜிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வோல்வோவோட டைஅப் பண்ணியிருக்கிறோம். Tata technologies strength to strength போயிட்டே இருக்குது. இன்னைக்கு ஓலாவில் ஒரு பிளாக் டீல் நடந்திருக்கு, திரும்பி ஷேர் விலை இறங்கி இருக்கு, ஆல் டைம் லோக்கு போயிடுச்சு, சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் கிராக் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கம்பெனி என்னைக்கு க்ளோஸ் ஆகுங்கிறது தான் ஒன்லி கேள்வி. ரூட் டு ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிறது அந்த கம்பெனியில் கிடையாது. அதே மாதிரி அந்த கம்பெனி எப்படி கேஷ் ஃப்ளோ வச்சு going concern daily day to day நடத்துறதுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு கொடுக்கறதுக்கு தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ரூபா விழுந்ததுனால கச்சா எண்ணெய் விலை ஏறினதுனால எஃப்எம்சிஜி எஸ்பெஷலி சோப்பு ஷாம்பு இது மாதிரி ஒரு இன்புட் காஸ்ட் எல்லாம் ஏறி இருக்கும். ஆனால் மார்க்கெட்டுக்கு இவங்க பாஸ் பண்ண முடியாது. மார்க்கெட்டுக்கு பாஸ் பண்ணாங்கன்னா உடனே ஆல்ரெடி சிக்னிஃபிகண்ட்டாக டிமாண்ட் குறைஞ்சது பெருசாக அடிபடும். இது ஓவராலாக இந்தியாவோட குரோத்தை பெருசாக அஃபெக்ட் பண்ணுங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. அதனால இது வந்து ஒரு நம்மளுக்கு ரிஸ்க்கு. அடுத்தது டாடா கேபிட்டலோட இஷ்யூ பின்னாடியே வரும். செப்டம்பர்ல நாங்கள் லிஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டாடா கேபிட்டலோட இஷ்யூவும் எஸ்டிபி பின்னாடியே வரும். அவங்க ப்ராஃபிட்ஸ் பயங்கரமாக ஏறி இருக்கு. அண்ட் கியூ ஃபோர் ப்ராஃபிட்ஸே தௌசண்ட் க்ரோஸ் இருந்ததுன்னு ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ வந்து இந்த வருஷம் அவங்களோட ரிசல்ட்ஸு அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அவங்க லிஸ்ட் பண்ணணும்னு லிஸ்ட் பண்ணல, கவர்மெண்ட் ஃபோர்ஸ் பண்ணி லிஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. தொண்ணூற்றி மூணு பர்சன்ட்டு டாடா சன்ஸ்ல இருக்கும். இதில் வந்து இஷ்யூவில் ரெண்டு ஷேர் இருக்கும். ஒன்று வந்து ஆஃபர் ஃபார் சேல் அவங்க விற்கிறாங்க, ப்ளஸ் ஃப்ரெஷ் ஷேர் கேபிட்டலும் இருக்கும். அந்த இஷ்யூவோட பே ப்ரைஸ் பேண்டு கிட்ட வரது தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்மளால் சொல்ல முடியும் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் அப்ரூவல் பண்ணிட்டாங்க. Total size of the seventeen thousand two hundred crores கிட்ட இருக்கும். இதில் இந்தியாவில் இந்த பா லால் பேத் லேப்ஸ் இது மாதிரி கம்பெனிஸ்லாம் இந்த டயக்னாஸ்டிக் டெஸ்டிங் லேப்ஸ்லாம் இருக்குது. தைரோகேரும் லிஸ்டட் கம்பெனியாக இருந்தது. அது கை மாறிச்சு. ஒரு கம்பெனி வாங்கி அந்த கம்பெனியை ஒரு மாதிரி லாஸ் மேக்கிங் ஆச்சு. இப்போ என்னன்னா அமேசான் டயக்னாஸ்டிக்ஸ் பிஸ்னஸில் இறங்கி போகிறான் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்திருக்கு. அதனால் இந்த டயக்னாஸ்டிக்ஸ் மார்க்கெட்டுங்கிறது கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் ஆகும். இருக்கிற ப்ராஃபிட்ஸ் எல்லாம் குறையும், காம்படிஷன் டெவலப் ஆகும். டாட்டாஸும் டெஸ்ட் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட ஒன் எம்ஜி ப்ராடக்ட்னால. அதனால இந்த லால் பேத் லேப்ஸு, அதுக்கப்புறம் இந்த டயக்னாஸ்டிக்ஸை நம்பி இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய ப்ரெஷரு. அமேசான் மாடலை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டான். வீட்லேயே வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவன் போயிடுவான். அதுக்கப்புறம் உங்களை ரிப்போர்ட்டை அமுச்சு வைப்பான். ஸோ இப்போ இந்த இசிஜி கூட வீட்டில் வந்து எடுக்கிற மாதிரி மிஷின் இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் what இவங்க பண்ணுறது எல்லாமே அவங்களால பண்ண முடியும். ஸோ இந்த டயக்னோஸ்டிக்ஸ் மார்க்கெட்டில் பெரிய லெவலில் அவங்க என்டர் பண்ண போகிறாங்க. இதுதான் இன்னைக்கு செய்தி. மார்க்கெட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு விலை இரநூத்தி ஐம்பது பாயிண்ட்டோ இரநூத்தி எழுபது பாயிண்ட்டோ தான் விழுந்திருக்கு. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டை, இன்னும் சப்போர்ட் பண்ணுவாங்க. மார்க்கெட் வந்து ப்ரெஷரில் இருக்கும். எஃப்ஐஐஸ் டெஃபினட்டாக விற்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுர்முஸில் என்ன ஆகுதுன்னு பார்த்தப்பறம் தான் ஃபியூச்சர் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் நம்மளுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.